ஆண்டவருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. எபேசியரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்கிறது, எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணி மிகுந்த மன தைரியத்தோடும் சகல பரிசுத்தவான்களுக்கும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்திருக்க கடவோம். இங்க அப்போஸ்தலராகிய பவுல் எபேசியர் சபைக்கு என்ன சொல்கிறார் என்றால், எல்லா சமயத்திலும் ஆவியிலே ஜெபம் பண்ணுங்கள். ஆவியிலே ஜெபம் பண்ணுவதற்கு இரண்டு அர்த்தங்கள் உண்டு. ஒன்னு, அந்நிய பாஷையிலே ஜெபிப்பது. இன்னொன்னு, ஆவியானவர் உணர்த்துற காரியங்களுக்காய் ஜெபிப்பது. இல்லைன்னா ஆவியானவர் உங்க இருதயத்துல பாரப்படுத்துகிற காரியங்களுக்காய் ஜெபிப்பது. ஆவியானவருடைய ஒன்பது வரங்கள் உண்டு. அந்த ஒன்பது வரங்கள்ல எட்டு வரங்கள் ஆவியானவர் உதவி இல்லாமல் நம்மளால் செயல்பட முடியாது. ஆனா ஒரு வரத்தை ஆவியானவர் நம்ம கரத்துல கொடுத்திருக்கிறார், அதுதான் அந்நிய பாஷையில ஜெபிப்பது. அதனால்தான் பவுல் சொல்கிறார், நான் உங்களை காட்டிலும் மிகவும் அதிகமாய் அந்நிய பாஷையில ஜெபிக்கிறேன். அப்போனா நீங்க அந்நிய பாஷையில ஜெபிக்கும் போது உங்க ஆவியானவர் உங்க ஆவியோடு சேர்ந்து, வசனம் சொல்லுகிறது, ரோமர் எழுதின புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, நம்ம பலவீனத்தில் ஆவியானவர் நம்மளுக்கு உதவி செய்கிறார், வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு அவர் நம்மளுக்காய் விண்ணப்பம் செய்கிறார். அப்போ நீங்க ஆவியானவரோடு சேர்ந்து ஜெபிக்கும் போது, ஆவியானவரோடு சேர்ந்து நீங்க அந்நிய பாஷையில பேசும்போது, வசனம் சொல்லுகிறது, அந்நிய பாஷை பேசுவது ஏதோ சாதாரண காரியம் இல்லை. அப்போஸ்தலர் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுது, இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் இப்படி போட்டிருக்கு, the Holy Spirit give the utterance. அப்போனா ஆவியானவர் நம்ம பேசுகிற வார்த்தையை அவரே சூஸ் பண்ணி நம்ம வார்த்தையை நம்ம நாவலில் போடுகிறார். அப்போ நீங்க ஆவியானவரோடு சேர்ந்து அந்நிய பாஷையில ஜெபிக்கும் போது ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து வாக்கு கடங்காத பெருமூச்சோடு உங்களுக்காக ஜ வேண்டுதல் செய்கிறார். அப்போனா உங்களுக்கு விரோதமாக பிசாசு உருவாக்குற ஆயுதங்களை நிர்மூலமாக்கி போடணும் போடணும்னா உங்களுக்கு உங்களுக்கு விரோதமாக ஆயுதங்கள், உங்க ச குடும்பத்துக்கு விரோதமாக, பிள்ளைக்கு விரோதமாக என்ன ஆயுதங்களை அவன் உருவாக்கி வைத்திருக்கான்னு நமக்கு தெரியாது. ஆனா ஆவியில ஜெபிக்கும் போது, பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு ஜெபிக்கும் போது நம்மை நாம் அதைகளை முறியடிக்க முடியும், அதன் மேல ஒரு வெற்றியை காண முடியும். அப்போ நீங்க ஆவியானவரோடு சேர்ந்து ஜெபிக்கும் போது, அந்நிய பாஷையோடு, அந்நிய பாஷையில சகல காரியத்துக்காக எல்லா நேரத்திலும் ஆவியில ஜெபிக்கும் போது ஒரு பெரிய வெற்றியை காண்பீங்க. அங்க பவுல் அது மட்டும் சொல்லல, அவர் சொல்கிறார், பரிசுத்தவான்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். வசனம் சொல்கிறது, பரிசுத்தவான்களுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாவே அதுக்கு ஏற்ற பிரதிபலனை ஆண்டவர் தருகிறார் இருக்கிறார். அப்போ நீங்க பரிசுத்தவான்களுக்காக, தேவனுடைய ஊழியக்காரர்களுக்காக நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் அதுக்கும் உங்களுக்கு பிரதிபலனை தருகிற தேவனாய் இருக்கிறார். அப்போ எல்லா சமயத்திலும் ஆவிலே நிறைந்து ஜெபிங்க. எல்லா சமயத்திலும் எல்லா விஷயத்துக்காகவும் அந்நிய பாஷையில் ஆவியானவருடைய உதவியோடு சேர்ந்து ஜெபிக்கும் போது ஒரு பெரிய பலனை, ஒரு பெரிய அற்புதத்தை, ஒரு பெரிய மகிமையை உங்க வாழ்க்கையில நீங்க காண்பீங்க. ஆண்டவர் நாம மகிமைப்படுவார்.